Hi, I love you. Welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பட்டன் ஹோல் ஸ்டிச்சும் பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச்சும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு வந்து அடுத்தது இந்த வீடியோக்கு வாங்க. ஓகேங்க, நம்ம சேனல் ஃப்ரீ ஆரி class basic level போயிட்டு இருக்கு. இது 40+ ஸ்டிச்சஸும் 60+ கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோவை கிளாஸ் வைஸ்ல பாருங்க. அது எப்படி பார்க்கணும்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்க்கு போனீங்கன்னா அங்க வந்து ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வச்சு தான் நம்ம இப்போ டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி பட்டன் ஹோல் ஸ்டிச்சும் பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச்சும் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இந்த டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் பாருங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க அந்த டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்க்க போகிறோம். டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு 3 லைன் போடணும். ஓகேவா? பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு எப்படி 2 லைன் போட்டிருக்கோமோ அந்த மாதிரி டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு 3 லைன் போடணும். 3 லைனில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன் போட்டிருக்க இல்லையா? ஃபஸ்ட்டு இருக்க அந்த 2 லைனோட கேப் வந்து 1/2 இன்ச் இருக்கலாம். அடுத்த லைனோட கேப் வந்து 1/4 இன்ச் இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். மேலே வந்து 1/2 இன்ச் அப்படின்னா கீழே வந்து 1/4 இன்ச், அந்த மாதிரி நீங்கள் டிவைடட் பண்ணிக்கணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்ச்சஸ் வச்சு சொன்னேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சென்டர் லைனில் நீடியில் விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு லைன் இருக்கு இல்லையா, அந்த லைனுக்கு நேராக ஒரு லாங் செயின் போட்டு அதை அப்படியே பேக் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே ஒரு not form ஆகுதா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போடுவோமா? லாக் போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா பேக்கில் எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேவா? மூணாவது லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு எடுத்துகிட்டு போய் அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம். அங்கே ஒரு not form ஆகுது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி லாக். ஓகே, இப்போ போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறம் அதோட ரைட் சைட்லேயோ இல்லை லெஃப்ட் சைட்லேயோ நீங்கள் எந்த சைடில் போட்டிருக்கீங்களோ அந்த சைட் ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். அதாவது குட்டி செயின் போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஃபஸ்ட் லைனுக்கே போகிறோம். ஃபஸ்ட் லைனுக்கு போய் அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வரோம். ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அப்புறம் அதை வந்து தேர்ட் லைனுக்கு கொண்டு போகிறோம். அப்புறம் மறுபடியும் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து அங்கே ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். இப்போது அது ரைட் சைடில் இல்லை லெஃப்ட் சைடில் உங்கள் சாய்ஸ். அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி செயின் போடுறோம். அவ்வளோதான். இதுதாங்க டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச். ஓகேவா? ஃபஸ்ட் லைன் கொண்டு போகிறேன். த்ரெட்டை எடுத்து அப்படியே பேக் கொண்டு வரேன். Not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டு அந்த நீடியில் திருப்பாமல் அப்படியே பேக்லேயே கொண்டு போய் ஒரு செயின் போட்டு அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து அங்கே ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அதுக்கப்புறம் ரைட்டோ லெஃப்ட்டோ எந்த சைட் நீங்கள் போடுறீங்களோ அந்த சைடில் வந்து ஒரு செயின், அந்த சைட் பார்த்த மாதிரி ஒரு சென்டரில் ஒரு செயின் போட்டுக்கிறோம் குட்டியாக. ஓகேவா? இதுதான் வந்து டபுள் பட்டன் ஹோல். இப்போ நான் உங்களுக்கு பேப்பரில் போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்படி 3 லைன் போட்டுக்கோங்க. ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன். மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அப்படின்னா கீழே வந்து ஒரு கால் இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், சென்டரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். சென்டரில் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி போட்டோம், ஃபர்ஸ்ட் லைனுக்கு கொண்டு போவோம். சென்டர்லேருந்து ஃபர்ஸ்ட் லைனுக்கு கொண்டு போய் அதை அப்படியே பேக் கொண்டு வரோம். பேக் கொண்டு வந்து இங்கே ஒரு not form ஆகும் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அப்புறம் என்ன பண்ணுவோம், மறுபடியும் பக்கத்தில் ஒரு செயின் போடுவோம். பட்டன் ஹோல் ஸ்டிச்சில், பட்டன் ஹோல் ஃபில்லிங்கில் அந்த பக்கத்தில் இருக்க அந்த செயின் கூட வராது. இப்போ என்ன பண்ண போகிறோம், டபுள் பட்டன் ஹோலில் என்ன பண்ண போறோம்னா பட்டன் ஹோல் ஸ்டிச் மாதிரியே போட போகிறோம். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு மெத்தட் கொடுக்க போகிறோம். என்ன, ஃபர்ஸ்ட்டு சென்டர்லேருந்து, அதாவது செகண்ட் லைன்ல இருந்து த்ரெட்டை எடுத்து ஃபர்ஸ்ட் லைன் கொண்டு போகிறோம். பேக் எடுக்கிறோம், not form ஆகுது, கீழே ஒரு லாக் கொடுக்குறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா அப்படியே அந்த நீடியில பேக் கொண்டு போய் மறுபடியும் ஃப்ரண்ட்ல இழுக்கிறோம். இழுக்கும் போது இந்த இடத்துல ஒரு not form ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுட்டு, ஏன்னா அப்பதான் இந்த த்ரெட் வந்து பிரியாது, குட்டி லாக் போட்டுட்டு பக்கத்துல ஒரு சின்ன செயின் போடுறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த டார்க் வந்து அதுவே நீங்க பின்ன பேக்ல வந்து த்ரெட் இழுக்கும் போது not form ஆயிடும். நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு லாக் போடணும், அது வந்து இந்த டார்க் பண்ணாம ஒரு ரவுண்ட் போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷேப்ல வந்து உங்களுக்கு வந்திருந்ததுனா தான் நீங்க கரெக்டா அந்த ஸ்டிச்சை போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்க வந்து ஒரு சின்ன செயின் போட்டீங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும், மறுபடியும் ஃபர்ஸ்ட் லைன் பேக் எடுக்கிறீங்க, இங்க ஒரு not form ஆகுது, பக்கத்துல ஒரு குட்டி லாக், அதுக்கப்புறம் கீழே அப்படியே பேக்ல வந்து கொண்டு வந்து மறுபடியும் ஃப்ரண்ட்ல கொண்டு வந்து த்ரெட் இழுக்கிறீங்க, இங்க ஒரு not form ஆகுது, அதுக்கப்புறம் ஒரு குட்டி லாக். இப்போ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின். ஃபர்ஸ்ட் லைன் கொண்டு போறீங்க, பேக் எடுக்கிறீங்க, இங்க ஒரு not form ஆகுது, பக்கத்துல ஒரு குட்டி லாக் போடுறீங்க. அப்புறம் அதை அப்படியே பேக்ல கொண்டு வந்து ஃப்ரண்ட் எடுத்தீங்கன்னா இங்க ஒரு லாக் ஃபார்ம் ஆகுது, அதாவது ஒரு not form ஆகுது, பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். ஓகே, இப்போ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறீங்க. இதே ஃபார்மேட்லேயே தான் உங்களோட அந்த ஸ்டிச் இருக்கணும். ஓகேவா? ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வரோம், அதை அப்படியே பேக்ல கொண்டு வந்தீங்கன்னா ஒரு not form ஆகுது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறோம், அதாவது குட்டி லாக் போடுறோம். அப்படியே பேக் எடுத்துட்டு வரோம், அதை அப்படியே ஃப்ரண்ட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அங்கே ஒரு not form ஆகுது, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். லாக் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அந்த நாட்டும் லாக்கும் போடுறோம், பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறோம். மறுபடியும் அதே மாதிரி தான். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கு அவுட்லைன் கொடுக்கணும். அவுட்லைன் என்ன கொடுப்போம்? செயின் ஸ்டிச் கொடுப்போமா? அது கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு கொடுத்து காட்டுறேன். இப்போது நீங்கள் இந்த லைன் மட்டும் போடுறீங்கள, இதுக்கு வந்து நீங்கள் அந்த அவுட்லைன் கொடுக்க வேண்டாம். ஆனால் Shapes க்கெல்லாம் கொடுங்க. இந்த ப்ராக்டிஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ஃபியூச்சரில் நீங்கள் இந்த ஸ்டிச் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் ஸ்டிச் அதுக்கு அவுட்லைன் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்லைனும் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து Shapes க்கு போகலாம். எப்படி நீங்கள் வந்து ட்ரா பண்ணணும்னா 3 லைன் கொடுத்துருக்கேன். மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அப்படின்னா கீழே வந்து ஒரு கால் இன்ச். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து எடுக்கிறேன். எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் லைனுக்கு கொண்டு போகிறேன். அதை அப்படியே பேக் எடுக்கிறேன். பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் போடுறேன். அப்புறம் தேர்ட் லைன் வந்து அப்படியே வந்து பேக் இழுத்தோம்னா இங்கே ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். இப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறோம். செயின் போட்டுட்டு இப்போது ஃபர்ஸ்ட் லைனுக்கு மறுபடியும் அதே மாதிரியே லாங் செயின் போட்டு பேக் எடுக்கிறோம். பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக், அப்புறம் பேக் எடுத்து ஒரு செயின் போட்டு அது not form ஆகுது. பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக், அப்புறம் சைடில் குட்டி செயின், சென்டர் செயின், சென்டர் லைனில். இப்போ மறுபடியும் அதே மாதிரி தான். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க. அது எப்படின்னு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நான் நோட்லேயே போட்டு காட்டியிருக்கேன். ஸோ அதை டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே புரியும். கம்பல்சரி வந்து அவுட்லைன் போடணும். ஓகே, இந்த ஸ்டிச் நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரியணும் இல்லையா? இந்த ஸ்டிச் வந்து எப்படின்னா, இப்போ பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்த்துருப்போம், அடுத்தது பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச் பார்த்துருப்போம். பட்டன் ஹோல் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதோட பேஸ் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச். இப்போ டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச் நம்ம பார்க்குறோம். இது எதுக்கு அப்படின்னா shaded button hole stitch, striped button hole ஸ்டிச்னு ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். அந்த ஸ்டிச் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். ஓகேவா? பட்டன் ஹோல் ஸ்டிச்னாவே இம்பார்ட்டன்ட் தான். அதில் ஷேடடும் ஸ்ட்ரைப்டும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். ஏன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிச் வரும்போது சொல்கிறேன். இப்போது அந்த ஸ்டிச், அந்த ஷேடடும் ஸ்ட்ரைப்டும் அந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு பேஸ் வந்து இந்த டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச். இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எனி டவுட் ஏதாவது உங்களுக்கு புரியல, மறுபடியும் எனக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கிளாஸும் ஃப்ரீ, கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதும் ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குரூப்பில் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க ஆரி ஒர்க்கில் அப்படின்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மித்த டீட்டெயிலாம் அதில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.